ஜெர்மனிக்கு ஆபத்து ஏற்படும் என அச்சம், தீவிரப்படுத்தப்பட்ட பாதுகாப்பு. ரஷ்யாவால் அச்சுறுத்தல் ஏற்படலாம் என்பதால் ஜெர்மன் பாதுகாப்பு நடவடிக்கை ஒன்றை துவக்கியுள்ளது. ரஷ்யா உக்ரைனை ஊடுருவிய விடயம் பல நாடுகளுக்கு போர் அச்சத்தை உருவாக்கியுள்ளதை மறுப்பதற்கில்லை. ஜெர்மனியும் ரஷ்யாவால் அச்சுறுத்தல் ஏற்படலாம் என்ற எண்ணம் காரணமாக முன்னெச்சரிக்கையாக சில பாதுகாப்பு நடவடிக்கைகளை துவக்கியுள்ளது. ஜெர்மன் ராணுவத்தின் இரிஷ் டி ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் எனும் பாதுகாப்பு அமைப்பை நேற்று ஜெர்மன் நிறுவியுள்ளது. ராக்கெட்டுகள், ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகளை எதிர்கொள்வதற்காக இந்த அமைப்பு நிறுவப்பட்டுள்ளது. ரஷ்யா ராக்கெட்டுகள், ஏவுகணைகள் முதலான ஆயுதங்களை அதிகரித்த வண்ணம் உள்ளது என்று கூறியுள்ள ஜெர்மன் சான்சலர் ஓலாஃப் ஸ்கோல்ஸ் அதை பார்த்ததும் பாராதது போல் இருக்க முடியாது என்று கூறியுள்ளார். அப்படி கவனக்குறைவாக இருந்தால் அது அமைதிக்கு பங்கம் விளைவிக்கும் நிலையை உருவாக்கிவிடும் என்றும் தன்னால் அதை அனுமதிக்க முடியாது என்றும் கூறியுள்ளார் ஷோல்ஸ். ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் உக்ரைன் படையெடுப்பை தொடங்கிய பின்னர் தொடங்கப்பட்ட ஜெர்மன் மற்றும் ஐரோப்பிய பாதுகாப்புகளின் கட்டமைப்பின் ஒரு பகுதியே மேற்பரப்பிலிருந்து வான்வழி அமைப்பு என்று சான்சலர் ஓலாஃப் ஸ்கோல்ஸ் கூறினார். ரஷ்யா பல ஆண்டுகளாக குறிப்பாக ராக்கெட்டுகள் மற்றும் குரூஸ் ஏவுகணைகள் துறையில் பெருமளவில் மறுசீரமைப்பு செய்து வருகின்றது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.